கார்த்திக் தீபம் சீரியல்ல ஒரு குட்டி பிரம்மா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எல்லா
எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி வச்சுட்டேன், உன் வீட்டுக்காரரை மட்டும் இன்னும் காட்டலையேன்னு சொல்கிறாங்க மைதிலி. என் வீட்டுக்காரர் தானே இங்கே தான் இருந்தார், வாங்க காட்டுறேன் அப்படின்னு சொல்லி மைதிலி கூட்டிகிட்டு போகிறாங்க.
கார்த்திக்
இன்னொருத்தரும் ஒரு கடைக்கு பக்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதோ அங்கே நிற்கிறாரு, அவர் தான் என் வீட்டுக்காரருன்னு சொல்கிறாங்க ரேவதி. யாரு? அதோ அந்த பச்சை சட்டை போட்டிருக்காரு அவரா அப்படின்னு கேட்கவும் ஆமாங்கிறாங்க. அவங்க பின்னாடி திரும்பி நிற்கிறாங்க கார்த்தி. மைதிலிக்கு கார்த்தி அந்த பக்கமாக திரும்பி நின்னதுனால அது யாருன்னே மைதிலிக்கு தெரியல. அப்போ ரேவதியை பாட்டி கூப்பிடுறாங்க.
பாட்டி
கூப்பிடுறாங்க, இருங்க ஒரு நிமிஷம் பார்த்தது என்னன்னு கேட்டுட்டு வரேங்கிறாங்க ரேவதி. சரி ரேவதி நீ போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க ரேவதி. அதுதான் ரேவதியோட வீட்டுக்காரரா அப்படின்னு திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க மைதிலி. கார்த்தி அந்த பக்கமாக திரும்பி நின்று பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஃபோனில் பேசுறாங்க. மைதிலி பார்த்ததும் உடனே ஷாக் ஆகுறாங்க. என்னது கார்த்திக் தம்பி மாதிரி இருக்கு, அவர் தான் ஒருவேளை ரேவதியோட வீட்டுக்காரரா இருக்க சான்ஸ் இல்லை, கார்த்திக் தம்பி மாதிரியே இருக்கு அப்படின்ட்டு மைதிலி பின்னாடியே போறாங்க.
பார்த்தா
கார்த்தி ஃபோன் பேசிக்கிட்டே அப்படியே அந்த பக்கம் போனவங்களை காணவே காணா. இந்த பக்கம் மைதிலி அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி ஓடி பார்க்குறாங்க. கார்த்திக் தம்பி இங்கே தான் நின்றுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, காணுமே அப்படின்னு சொல்லி அங்கங்கே திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. ரேவதி வந்து என்ன என் வீட்டுக்காரரை பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் இங்கே நின்று ஃபோனில் பேசிட்டு இருந்தாங்க, அவங்கள தான் இப்போ பார்க்க வந்து காணாங்கிறாங்க. அப்படியா, என் வீட்டுக்காரரும் இங்கே தானே நின்னாரு, அவரையும் காணுமேங்கிறாங்க. ரேவதியும் மைதிலியும் ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் அங்கங்கே தேடி பார்க்குறாங்க. இங்கே எங்கேயுமே காணுமே, என் வீட்டுக்காரரையும் காணோம், உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு சொன்னீங்களே அவரையும் காணுமேங்கிறாங்க.
சரி
கோயிலுக்குள்ள தான் எங்காவது இருப்பாங்க, நம்ம மறுபடியும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரேவதி முளைப்பரி எடுக்கிறதுக்காக வரேன்ட்டு வர்றாங்க. சரி ரேவதி நீ போய் அதை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க மைதிலி. ரோகிணி ரேவதியை கூப்பிடுறாங்க. ரேவதி, ரோகிணி, சுவாதி இவங்க எல்லாரும் முளைப்பரி எடுக்கிறதுக்கு போய் ரெடி ஆகுறாங்க. பாட்டி எல்லாத்தோட ஒன்றா நீங்களும் முளைப்பாரி எடுங்கம்மா, பார்த்து பத்திரமா கொண்டு போங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரின்ட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு முளைப்பாரி சட்டி எடுக்கிறாங்க. முளைப்பாரிக்கு பூஜையெல்லாம் போட்டுட்டு அவங்கவுங்க போட்டு வச்ச முளைப்பாரிகளை எடுத்துட்டு எல்லாரும் நடந்து வராங்க. முளைப்பாரியை பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ ரேவதி, ரோகிணி இவங்க எல்லாருமே அவங்க அவங்களுக்கு உண்டான முளைப்பாரியை எடுத்து வச்சுட்டு வர்றாங்க. வரும்போது ரேவதி கால் தட்டி விட்டதும் அப்படியே முளைப்பாரியை கீழே விட்டுறாங்க. விழுந்ததுமே அது டவார்னு உடஞ்சும் போயிடுது. எல்லாரும் இதை ஒரு அபசகுணமாகவும் அதிர்ச்சியாகவும் பார்த்துட்டு நிற்கிறாங்க. என்னம்மா முளைப்பாரியை கூட சரியா பார்த்து கொண்டு வர மாட்டியா, முளைப்பாரி இப்படி தவறு விட்டுட்டியே, இது எவ்வளோ பெரிய அபசகுணம் தெரியுமா, குடும்பத்துக்கே அபசகுணங்கிறாங்க. ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்தபடி ரேவதியை திட்டுறாங்க. ரேவதி எதுவும் பேசாம அழுது ஓடுற மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க.
ஏமா
சாமிக்கு போட்டு வச்ச முளைப்பாரியை கூட உன்னால சரியா பார்த்து கவனமா கொண்டு வர முடியாதா, இது எவ்வளோ பெரிய கெடுதல் தெரியுமா, இப்படி ஒரு அபசகுணம் நடந்துருச்சு, முளைப்பாரி கீழே விழுந்தா பெரிய கெடுதல் நடக்கும்னு சொல்லுவாங்க, நீ இதை கூட கவனமா கொண்டு வராம விட்டுட்டியே அப்படின்னு ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டு இருக்கிறாங்க ரேவதி. அச்சோ இப்படி நடந்து போச்சே அப்படின்னு பாட்டியும் இந்த பக்கம் சொல்றதா அந்த பக்கம் சொல்றதான்னு ஆறுதல் சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் ரேவதியவே பேசிட்டு இருக்கிறதா பார்த்த கார்த்தி சொல்றாங்க, இதை பாருங்கம்மா, தெரியாதனமா ஏதோ விட்டுட்டாங்க, அதுக்காக இதை ஒரு பெருசுபடுத்தி பேசாதீங்க, பேர்த்துக்குள்ள அவங்க மட்டும் தப்பு செஞ்ச மாதிரி ஆளாளுக்கு பேசாதீங்கிறாங்க.
இத்தனை
ஆமாங்க, இவங்க ஏதோ தப்பு தான் பண்ணிட்டாங்க, அதனாலதான் இப்படி ஒரு ஒரு அபசகுணம் நடந்துருச்சுங்கிறாங்க. ஆளாளுக்கு பேசுறத கேட்க முடியாத ரேவதி அங்கிருந்து அழுதுகிட்டே ஓடி வந்துடுறாங்க.
பாட்டி
ரேவதிக்கு என்ன சமாதானம் சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாம அவங்களும் தவிச்சிட்டு இருக்காங்க.
ரோஹிணி, சுவாதி இவங்க எல்லாரும் முளைப்பாரி எடுத்துட்டு வராங்க. சரி நீங்க வாங்கம்மா, பத்திரமா பார்த்து எடுத்துட்டு வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. இங்க ரேவதி அழுதுகிட்டு ஓரமா வந்து நிக்கிறாங்க. அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக கார்த்தி வராங்க. இதை பாருங்க, ஏதோ கை தவறி விழுந்துருச்சு, அதுக்கே இப்படி அழுகுறீங்க, அவங்க ஏதோ தெரியாதனமா பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்கிறாங்க கார்த்தி.
ஏதோ
இல்லைங்க, அவங்க சொல்றதுல எந்த தப்பும் இல்லை, அது நிஜம்தான். ஆரம்பத்துல நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நான் மகேஷையும் மாயாவையும் கண்மூடித்தனமா நம்பிட்டு இருந்தேன். அவங்க நல்லவங்கன்னு நினைச்சேன். நீ நல்லவனா இருக்கிற உன்னை நான் புரிஞ்சுக்காம விட்டுட்டேன்.
இன்னைக்கு
இந்த கோயில்ல இவ்வளோ பெரிய விசேஷத்தையும் கும்பாபிஷேகத்தையும் நடத்துறதே நீ தான். ஆனா நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துக்கிற. ஆனா உன்னை போய் நான் தப்பா நினைச்சிட்டேன், இப்படி எல்லாம் மனசு நோகும்படி பேசிட்டேன்.
எப்
அதனாலதான் எனக்கு ஆண்டவனா பார்த்து இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டார் போல இருக்கு. ஆளாளுக்கு அந்த இடத்துல என்னை முளைப்பாரி கீழே போட்டுட்டு தான் பேசுனதுக்காக என் மனசு எவ்வளவு பாடுபட்டது தெரியுமா? அதே மாதிரி தானே உன்னோட மனசும் கஷ்டப்பட்டிருக்கும். உன் மனசை புரிஞ்சுக்காம நான் எத்தனை தடவை உன்னை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசியிருக்கேன்.
அச
அதையெல்லாம் நீ பெருசாவே எடுத்துக்கலையே, அதை நினை எப்படியெல்லாம் பேசிட்டோமேனு எனக்கு வருத்தமா இருக்குதுங்கிறாங்க ரேவதி.
எ
என்ன ரேவதி, அதையெல்லாம் நான் அப்பவே தூக்கி போட்டுட்டேன், அதையெல்லாம் இன்னுமா நினைச்சிட்டு இருக்கிற? இன்னைக்கு கோயில்ல எவ்வளோ பெரிய விசேஷங்கள் நடக்குது, அதை பார்த்து கவனமா நீ நடந்துக்கிறத விட்டுட்டு எதுக்கு பழசையெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிற? நடந்து முடிஞ்ச விஷயங்களெல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு இனிமே நடக்க போற விஷயங்களை பத்தி யோசிங்கிறாங்க கார்த்தி. மகேஷ் எவ்வளவு ஒரு அயோக்கியம் கெட்டவன்னு தெரியாம நான் அவன்கிட்ட பழகிட்டேன்னு வருத்தப்படுறாங்க ரேவதி. இதை பார் ரேவதி, நீ உண்மையிலுமே அவனை விரும்பின, ஆனா அவன் உன்னையும் உன் குடும்பத்தையும் ஏமாத்தணுங்கிறக்காக மாயாவும் அவனும் உன்கிட்ட பழகுனாங்க. இதையெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத.
அத
உண்மை என்னன்னு தெரிஞ்சு அவங்ககிட்ட இருந்து உன் வாழ்க்கையை காப்பாத்தியாச்சு. இதுக்கப்புறமா நீ எதுக்காக பயப்படுற? அதை பத்தியெல்லாம் நீ யோசிக்கவே யோசிக்காத ரேவதிங்கிறாங்க கார்த்தி. அங்க பாட்டி வர்றாங்க. பாட்டி வந்து ரேவதி அழுகிறத பார்த்துட்டு, என்னம்மா ரேவதி, ஏதோ கை தவறி விழுந்துட்டுது, அதுக்காக இது எல்லாமா நினைச்சிட்டு அழுதுட்டு இருப்ப, அதுவும் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ. யாரோ எதோ சொல்லிட்டு போறாங்க, அதை பத்தியெல்லாம் நீ யோசிக்காத. அந்த சொல்ற ஜோசிக்காரி உனக்கு யோகம் பிறக்குதுன்னு சொன்னால அதை மட்டும் நீ யோசி, இப்ப நடந்ததை பத்தி யோசிக்காத.
புரிஞ்சு ஏதோ
கார்த்தி வந்து உன் வாழ்க்கையை காப்பாத்திட்டான். அந்த மகேஷ் கையில சிக்கியிருந்தா உன் வாழ்க்கையே இருண்டு போயிருக்கும். உனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். அந்த ஆத்தா தான் உனக்கு எப்பவும் துணை இருப்பா.
முள
முளைப்பாரி கை தவறி விட்டுட்டோமேன்னு நீ அதை பத்தி யோசிக்காத. யாரோ தட்டி விட்டுட்டாங்க, நீ கீழே விட்டுட்ட, இதுக்கு நீ என்ன செய்ய முடியும்? நடந்தது நடந்து போச்சு, அதை நினைச்சிட்டாலாம் நீ அழுகாத. குறி சொன்ன சோசிக்காரி சொன்ன மாதிரி உனக்கு கூடிய சீக்கிரம் ரெட்டை குழந்தை கிடைக்கும். அந்த ரெட்டை குழந்தையோட நீ இந்த கோயிலுக்கு வந்து அடுத்த தடவை நீ நல்லபடியா முளைப்பாரி எடுக்கலாம், சரியா? அதை நினைச்சு சந்தோஷப்படுவியா? இப்படி நடந்ததை நினைச்சு கவலைப்படுறியா அப்படின்னு பாட்டி சொல்லவும் ரேவதி அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டி அந்த அம்மா சொல்ற மாதிரி உண்மையிலுமே இதெல்லாம் நடக்குமாங்கிறாங்க. அட என்னத்தது, அவ கிளி சோசியம்னு குறிப்பாக்குறவன்னு சொன்னான்னா அது தப்பே ஆகாது. அவ சொல்லி நிறைய விஷயம் நல்ல விஷயம் நடந்திருக்கு. இதுவும் கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நடக்கத்தான் போகுது. நீ இதை நினைச்செல்லாம் ஒன்றும் வருத்தப்படாதப்பா. முளைப்பறியெல்லாம் தெப்ப குளத்துல விடுறாங்க, அதை பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கும், போய் பார்க்கலாவா அப்படின்னு சொல்லி பாட்டி ரேவதியை கூட்டிட்டு போறாங்க. சரி பாட்டி ரேவதியை பத்திரமா பார்த்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி மயில் வாகனம் அந்த பக்கம் போறாங்க. பாட்டி ரேவதி அங்கெல்லாம் முளைப்பாரி விசேஷங்களை எல்லாம் பார்த்துட்டு திரும்ப வந்து இந்த பரம ரேவதி சமையல் வேலையெல்லாம் நடந்திருக்கு, அது என்ன ஏதுன்னு நான் பார்த்துட்டு வரேன், நீ இங்க வந்து சுத்தி பார்த்துட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி விட்டுட்டு போறாங்க.
அங்க
ரேவதி அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தா மைதிலி தான் வர்றாங்க. மைதிலி முகத்துல ஏதோ சந்தேக கேள்வியோடவும் குழப்பத்தோடவும் வர்றாங்க.
ரேவதி அப்படின்னு கூப்பிட்டுட்டு வராங்க. திரும்பி பார்க்குறாங்க ரேவதி. வாங்க மைதிலிக்கா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க பார்த்தேன்னு சொன்னீங்களா, அவங்கள திரும்பவும் பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க ரேவதி.
உங்களுக்கு
இல்லை ரேவதி, அவங்கள மறுபடியும் என்னால் பார்க்க முடியாமல் போச்சு. சரி, எனக்கு ஒரு சந்தேகம், உன் கல்யாணம் அரேஞ்ச் மேரேஜா இல்லை லவ் மேரேஜான்னு கேட்குறாங்க. அதுவும் இல்லை இதுவும் இல்லை, ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடந்த கல்யாணங்கிறாங்க.
என்ன
ரேவதி சொல்கிறீங்க, ஆக்சிடென்ட் மாதிரி நடந்த கல்யாணமா அப்படின்னு அதிர்ச்சியாக கேட்குறாங்க மைதிலி. ஆமாங்க, மகேஷ்னு ஒருத்தரை நான் விரும்பினேன். மகேஷும் அவங்க அண்ணியும் ஏற்கனவே லவ் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாகவும் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. என்கிட்ட அந்த உண்மையெல்லாம் மறைச்சு என்ன லவ் பண்ணுற மாதிரியும் எங்கள் சொத்துக்கு ஆசைப்பட்டு எங்கள் குடும்பத்தையே ஏமாற்றிட்டான். நானும் அவன் உண்மையாக லவ் பண்ணுறேன்னு நினச்சி அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவும் எனக்கு ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணாங்க. பத்திரிக்கை அடித்தோம், ட்ரெஸ் எல்லாம் நிச்சயதார்த்தமும் முடிஞ்சது.
நிச்சயதார்த்தம்
மண்டபத்தில் பிரம்மாண்டமாக கல்யாணம் நடந்துட்டு இருக்கும்போது மகேஷை காணோம். முகூர்த்தமாகிற நேரத்துக்கு திடீர்னு மகேஷ் காணாமல் போயிட்டான். அப்போ தான் எங்கள் அம்மா நம்ம வீட்டு ராஜாவையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் என்னால் ஏற்றுக்கவே முடியல, எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் லவ் பண்ண மகேஷ், எனக்கு பிடிச்ச மகேஷ் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு நான் பிடிவாதமாக இருந்தேன். எங்கள் அம்மா தான் துப்பாக்கி எடுத்து கூட என்னை மிரட்டினாங்க.
நீ இந்த
கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னா நான் செத்துடுவேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு பயந்துட்டு தான் நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன்.
அப்போ
ராஜா எனக்கு துரோகம் பண்ணிட்டாரோன்னு நினச்சி நான் அவரை வெறுத்தேன். போக போகத்தான் தெரிஞ்சது எங்கள் குடும்பத்தையும் என் மானத்தையும் காப்பாற்றுறதுக்காகத்தான் ராஜா என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அடிக்கடி அப்போ சொல்லுவார், ஒரு சூழ்நிலை காரணத்தினால தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், மற்றபடி உண்மையிலையோ இல்லை உன்னோட சொத்துக்கோ ஆசைப்பட்டெல்லாம் நான் கல்யாணம் பண்ணலேன்னு அவங்க மனசில் உள்ளதை அப்படியே சொல்லுவார். ஆனால் அதை என்னால் ஏற்றுக்கவும் முடியல, நம்பவும் முடியல. அப்படி நம்பிக்கையே இல்லாமல் வெகு நாள் இருந்தேன்.
இந்த
வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லிட்டு நான் ஆஸ்திரேலியா போகிறதுக்கும் கூட ரெடியாக இருந்தேன். அதுக்கு அந்த ராஜா ஹெல்ப் பண்ணார். அவ்வளோ ஒரு நல்லவர் ராஜா. ஆனால் அவரை புரிஞ்சுக்காம தான் நான் ஆஸ்திரேலியா போகிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் பண்ணிட்டு ஆஸ்திரேலியா போகலான்னு ஏர்போர்ட் போயிருந்தேன். அங்கே போய் திடீர்னு கீழே விழுந்ததும் கையில் அடிபட்டுருச்சு. சப்போர்ட் இல்லாமல் வெளிநாடு போக முடியாதுன்னு டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டாங்க. நான் திரும்பவும் நம்ம வீட்டுக்கே வரும்படி ஆயிடுச்சு.
நான்
வெளிநாடு போகிற விஷயம் எங்கள் வீட்டுக்கு தெரியாது, ராஜாவுக்கு மட்டும்தான் தெரியும். திரும்பவும் ராஜா சொன்னார், உன்னோட லட்சியத்தை நீ கைவிட வேண்டாம், நீ வெளிநாடு போகணும்னு முடிவு பண்ணிட்ட, கைப்புண்ணு ஆறுனதுக்கு அப்புறமா நீ போகலான்னு கூட சொன்னார்.
சரி
அவரோட நல்ல மனசை அப்போ புரிஞ்சுக்கலாம். மறுபடியும் அவரை பற்றி புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவரை விட்டு பிரியவே கூடாதுன்னு இப்போ மனசுக்கு தோணுது. அவர் செய்கிற ஒவ்வொரு விஷயங்களும் இப்போதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குதுங்கிறாங்க ரேவதி. உங்கள் வீட்டில் கூட தீபாவோட வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவருன்னு அம்மா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்களும் சொல்லியிருக்கீங்கல்ல, அவர் மாதிரி தான் இவரும். மற்றவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவார். அது மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்துக்கு ரொம்பவே காவல் தெய்வமாக இருக்கார். எங்கள் அம்மாவுக்கு ஆபத்து வந்த போதும் காப்பாத்துனாங்க, என் தங்கச்சிங்களுக்கு கஷ்டம் வந்த போதும் காப்பாத்துனாங்க. அக்கா ரோஹிணிக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல ரத்தமாக வடிஞ்சிருச்சு, ரத்தமே கிடைக்கல. அதுக்கப்புறம் எங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு வந்து தான் ரத்தம் கொடுத்தாங்க. அதுக்கு எங்கள் அம்மா எவ்வளவோ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. எங்கள் அம்மாவையும் சமாளித்து எப்படியோ எங்கள் அக்காவை காப்பாத்துனாங்க.
என்
தங்கச்சி சுவாதி அவ கூட அப்படித்தான் பாடுறேன்னு சொல்லி ரொம்ப அழகா பாடுவா.
காலேஜில்
காம்படிஷன் நடந்தது, அதில் அழகா பாடுனான்னு சொல்லி அதை வச்சுட்டு வேற யாரோ பிளாக்மெயில் பண்ணி அவளை தந்திரமாக கூட்டிட்டு போயிட்டாங்க. அவள் குடிக்கிற ஜூஸில் மயக்க மருந்து கலந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே இந்த தகவல் ராஜாவுக்கு தெரிஞ்சிருச்சு. தப்பான நியூஸ் வந்ததுமே அங்கே போலீஸ் ரவுண்டு கட்டிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே எப்படியோ ராஜா இந்த விஷயம் தெரிஞ்சதும் போய் சுவாதியை காப்பாற்றி கூட்டிட்டு வந்துட்டாங்க. இப்போ என் தங்கச்சி துர்கா கூட ஒரு விஷயத்தெல்லாம் மாட்டிக்கிட்டா. அதுக்கும் கூட ராஜா தான் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு வகையில் நல்லது பண்ணிக்கிட்டே தான் இருப்பார்.
இப்போ
கூட பாருங்களேன், இந்த கும்பாபிஷேகத்துக்காக எங்கள் அம்மா அப்பாவை இந்த ஊருக்கு வரவே கூடாதுன்னு இருந்தாங்க.
எங்கள் அம்மா
ஆனால் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா எப்படியோ ராஜா தான் பேசி முயற்சி பண்ணி இந்த ஊருக்கு எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்தாங்க. எங்கள் அப்பாவையும் பாட்டியும் ஒன்று சேர்த்து வச்சிருக்கிறதே ராஜா தான். இந்த கோயிலில் சிறப்பு பூஜை பரிகாரம் பண்ணி இப்போ கும்பாபிஷேகமும் நடத்துகிறாங்கன்னா அதுக்கு ராஜா தான் காரணம்.
ராஜா
சொன்னாங்கன்னா தான் எங்கள் அம்மாவும் கேட்பாங்க. ஏன்னா ரொம்ப பொறுப்பாக நடந்துக்குவார். அதனால அவர் பேச்சை எங்கள் அம்மா கேட்பாங்க. எங்கள் அம்மா அவங்க பேச்சை தட்டவே மாட்டாங்க.
ராஜா
இதுக்கு முயற்சி பண்ணலைன்னா நிச்சயமாக எங்கள் அப்பாவை இந்த ஊருக்கு எங்கள் அம்மா வர அனுமதிச்சிருக்கவே மாட்டாங்க. நாங்களும் எங்கள் பாட்டியோட பாசம் அன்பு எதுவுமே தெரியாமல் இருந்திருப்போம்.
இப்போ எங்களுக்கு
பாட்டியோட பாசம் அன்பு கிடைக்குதுன்னா அதுக்கு காரணம் ராஜா தான்.
எங்கள் தாத்தா
தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப நல்லவங்க தான். அவங்களுக்கு பையன் இருக்குது, பேத்திங்க இருக்குது, இத்தனை பேர் இருந்தும் இந்த கோயில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடத்த முடியலையேன்னு ரொம்ப கவலையாக இருந்தாங்க. நாங்கள்லாம் வராமல் இருக்கவும் ஊர்க்காரங்க எல்லாருமே எங்கள் பாட்டியை ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்காங்க. இதையெல்லாம் சொல்லி எங்கள் பாட்டி ரொம்ப நாள் வருத்தப்பட்டாங்க. ராஜா தான் பாட்டிக்கு ஆறுதல் சொல்லி அவங்களுக்காக இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி பெருமையாக பேசிட்டு இருக்காங்க ரேவதி. ரேவதி சொல்றதையெல்லாம் கேட்க கேட்க மைதிலிக்கு கார்த்தியோட ஞாபகம் தான் வருது. ரேவதி, எங்கள் தீபாவோட வீட்டுக்காரரும் இப்படி தான் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தாருன்னா அதை எடுத்து முடிக்காம விட மாட்டார். பிஸ்னஸ்லையும் பெரிய ஆளு, குடும்பத்துக்கும் ஒரு நல்ல பையனாக தான் இருந்தார். எங்கள் தீபாவுக்கும் ஒரு நல்ல கணவராக இருந்தார். எங்கள் குடும்பத்துக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளையாகவும் இருந்தார். இன்னை வரைக்கும் எங்களை விட்டு போனாலும் அவர் மாப்பிள்ளைங்கிற உரிமையில அவர் இன்னமும் மாசம் மாசம் எங்க செலவுக்கு தேவையான பணம் அனுப்பிக்கிட்டு இருக்காரு.
தீபா
அவரும் அவ்வளவு நல்லவர் தான். நீ சொல்ல சொல்ல எனக்கு அவர் ஞாபகம் தான் வந்ததுன்னு சொல்றாங்க மைதிலி.
இதை
கேட்ட ரேவதி, எனக்கும் அவரை பார்க்கணும் போல இருக்குங்கிறாங்க. என்ன செய்யறது, சூழ்நிலை எங்கனால அவரை பார்க்க முடியல, அவர்னாலையும் எங்களை பார்க்க முடியல.
என்னைக்கு
ஏதாவது ஒரு நாள் சந்திப்போங்கிற நம்பிக்கையில தான் நானும் இருந்தேன். ஆனா இன்னைக்கு பார்த்தா அவர் மாதிரியே இங்க ஒருத்தர் இருந்தார். அவர் தானாக்குன்னு நினைச்சிட்டு தம்பி தம்பின்னு நானும் கூப்பிட்டு பார்த்தேன். ஆனா இந்த சத்தத்துல கேட்கல. முன்னாடி பார்க்கும்போது அவர் மாதிரி தான் தெரிஞ்சது. தீபாவோட வீட்டுக்காரர் தானான்னு தெரியலேன்னு சொல்றாங்க மைதிலி. சரி விடுங்க, கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிக்கும், அதுக்குள்ளேயே மறுபடியும் உங்க கண்ணில் அவர் படுறாரான்னு பார்க்கலாங்கிறாங்க ரேவதி. என் ஹஸ்பண்டையும் நான் உங்ககிட்ட அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க ரேவதி. அந்த பக்கம் பார்த்தா அபிராமி அம்மா ஒரு பக்கம் வர்றாங்க, ஜானகி அம்மாவும் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. கார்த்தியும் மயில் வாகனமும் கும்பாபிஷேகத்துல எந்த ஒரு குளறுபடியும் வந்துடாம இருக்கணுமேனு அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா பக்கம் அவங்க கண்காணிச்சிட்டு இருக்காங்க. பாட்டியும் சாமிக்கு நடக்கிற விசேஷங்கள்லாம் கருத்தா நடக்குதான்னு அவங்க ஒரு பக்கம் கண்ணும் கருத்துமா பார்த்துட்டு இருக்காங்க. சுவாதி, ரேவதி, ரோஹிணி இவங்க எல்லாரும் சந்தோஷமா ஜாலியா கோயில் விசேஷங்களை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மைதிலிக்கு திரும்ப திரும்ப கார்த்தி ஞாபகமே தான் வந்துட்டு இருக்குது. கார்த்தியை தான் அது அவராக தான் இருக்குமா அப்படின்னு குழப்பத்தோடவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவரா இருந்தா மறுபடியும் நம்ம கண்ணுல படுவார்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கங்க தேடிக்கிட்டு இருக்காங்க மைதிலி. சிவனாண்டி, முத்துவேல், சந்திரா இவங்க மூணு பேரும் அபிராமி அம்மாவை கடத்திற்கான ஏற்பாடுகள் நடத்திட்டு இருக்காங்க. இங்க அவங்க சகல இன்ஸ்பெக்டரும் சேர்ந்து நாம நினைச்ச மாதிரி விஷத்தை கலந்து அதை சாப்பிட்டவங்க எல்லாம் இறந்து இந்த பரமேஸ்வரி குடும்பத்தையே தூக்கிட்டு போய் ஜெயிலில் வைக்கணும்னு நினைச்சோம்.
மலையப்ப
அதையும் தடுத்து நிறுத்த வந்துட்டான் அந்த டிரைவர் பையன்.
அவனை மீறி.
மீறி இந்த குடும்பத்தை நம்மளால பழி வாங்கவே முடியலையேன்னு அவங்க மறுபடியும் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு கோயிலை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க.